அரக்கோணம் ரயில் நிலையத்தில் ஒரே நாளில் தனித்தனியாக மூன்று சிறுமிகளை மீட்டு பத்திரமாக ஒப்படைத்த ரயில்வே இருப்பு பாதை காவல்துறையினர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் தனியாக நின்று கொண்டிருந்த சிறுமிகளை ஒரே நாளில் வெவ்வேறு நேரங்களில் மீட்ட அரக்கோணம் ரயில்வே இருப்பு பாதை காவல்துறையினர் பத்திரமாக ஒப்படைத்தனர். அதன்படி நடைமேடை இரண்டில் தனியாக நின்று கொண்டிருந்த பதினாறு வயது சிறுமியை கவனித்த ரயில்வே போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது அரக்கோணம் அடுத்த சித்தேரி பகுதியில் உள்ள தனது அக்கா வீட்டிற்கு செல்ல ரயில் ஏறி வந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். அதனையடுத்து சிறுமியின் தந்தை சிவசங்கர் என்பவருக்கு தகவல் அளித்து வரவழைக்கப்பட்டு பத்திரமாக ஒப்படைக்கப்பட்டார். அதேபோல் நடைமேடை ஒன்றில் சுற்றித் திரிந்த பதினான்கு வயது சிறுமியை மீட்ட ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது சேவாலயா காப்பகத்திலிருந்து தப்பித்து வந்ததாக தெரியவந்தது. இதனையடுத்து காப்பக நிறுவனர் மற்றும் வெங்கல் காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டு பத்திரமாக ஒப்படைக்கப்பட்டார். அதேபோல் அரக்கோணம் நடைமேடை இரண்டில் தனியாக நின்றிருந்த பதினாறு வயது சிறுமியை கண்ட பணியிலிருந்த ரயில்வே போலீசார் விசாரித்த போது தோழியை பார்க்க பல மணி நேரமாக நின்றிருப்பதாக தெரிவித்தார். இதனையடுத்து அச்சிறுமியை மீட்டு ராணிப்பேட்டை குழந்தைகள் காப்பகத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டார். ஒரே நாளில் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் வெவ்வேறு நேரங்களில் மூன்று சிறுமிகள் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.